அநாகரிகத்தின் உச்சம், வக்ர புத்தியின் உச்சம், கோழைத்தனத்தின் உச்சம். இது எல்லாத்திற்கும் நிதர்சனமான உண்மை பெஹல்காம் அட்டாக். என் ஆட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இது நடந்த பின் யார் இதை செய்தார்களோ அவர்களை மண்ணோடு மண்ணாக்கும் வரை நான் விடமாட்டேன் கர்ஜித்துள்ளார். பேடிகளின் நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் இராணுவம், அதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் திரும்ப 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 சொல்றது என்னடான்னா, அவர்கள் வீரத்தை காட்ட வேண்டியதோ இந்திய பாதுகாப்பு படையின் மீது, இந்திய இராணுவத்தின் மீது.
amit shah அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகணுமா?
ஏன் rahul gandhi இன்று வரை பாகிஸ்தான் தீவிரவாதத்தை பற்றி வாய் திறந்து பேச மாட்டேன் என்று சொல்கிறார்? இல்லையேன் பாகிஸ்தான் தான் அழிவை தானே தேடிக்கொள்ளும். பிரதமரின் மனநிலை கோபத்தின் உச்சத்தில் உள்ளது. யார் இதை செய்தார்களோ அந்த தீவிரவாதிகள், தீவிரவாதிகளுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் எல்லோரையும் மண்ணோடு மண்ணாக்குவேன்னு சொல்றது என்ன அறிகுறி?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த், வணக்கம்.
ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த் சார். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பிரதமர் அவர்கள் முதல் முறையாக மக்கள்கிட்ட அந்த தாக்குதல் குறித்து விரிவாக பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச், பீகாரில் கொடுத்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
2 நாள் முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, இப்போ ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக போக முடியாது என்று. அதை தொடர்ந்து தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி, சிந்து நதி ஒப்பந்தமானது ரத்து செய்யப்பட்டது. பாகிஸ்தான் என்று அதற்காக எல்லா விதத்திலும் பிதற்றலை தொடங்கியுள்ளனர். வயிற்றையும் வாயையும் அடித்து கொண்டு அலறுகின்றனர். இந்த அலறல், இந்த அரைக்கூவல் எத்தனை நாள் பாகிஸ்தானால் அப்படியே நீடித்து கொண்டு இருக்க முடியும் என்று பார்க்க வேண்டும். அவர்களுக்கும் ஒரே வழி, இதை செய்த குற்றவாளிகளை, அது யாராக இருப்பினும், அது அவர்களின் இராணுவ தளபதியாக இருந்தாலும் இந்தியாவுடன் ஒப்படைப்பது அவருக்கு சால சிறந்த வழி. இல்லையேன் பாகிஸ்தான் தான் அழிவை தானே தேடிக்கொள்ளும்.
ஓகே சார், இப்போ பிரதமர் அவர்கள் பேசுனதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க சார்? பிரதமர் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிரதமரின் மனநிலை கோபத்தின் உச்சத்தில் உள்ளது. ரெண்டாவது, அவரின் கோபத்துக்கு முக்கியமான காரணம் பேடிகள் கண்மூடித்தனமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தாக்கியுள்ளனர். மூன்றாவது, 28 உயிர்கள், எல்லோரும் இந்தியர்கள். அதில் ஒருவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர், ஷியா பிரிவை சேர்ந்தவர்.
மற்றவர்கள் எல்லாம் இந்துக்கள்.
ஒருத்தர் நேபாளத்துல இருந்து சார்.
ஒருத்தர் நேபாளத்தை சேர்ந்தவர், மற்றவர் அந்த நேபாளத்தை சேர்ந்தவரும் இந்து தான்.
இந்து தான் அவரும் வந்து
மற்ற இந்தியாவை சேர்ந்தவர்களை எடுத்து பார்த்தால் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்துள்ளார்கள். அந்த குதிரை சவாரி அந்த நபர் ஆனவர் ஷா என்று அவர் பெயர் முடிகிறது.
சவாரி
அவர் காஷ்மீர் ஜம்முவை சேர்ந்தவர். மஞ்சுநாத் என்னும் நபர் அவர் மனைவியின் கண் முன்னால் கொல்லப்பட்டார். அவர் குழந்தையின் கண் முன்னால் கொல்லப்பட்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சினிமாவில் நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம், யாரோ ஒருத்தர் ஒரு வண்டியில் வந்து இடிக்கிறாங்க, ஒரு டக்குன்னு கீழே விழுந்தாலும் நம்ம ஒரு செகண்ட் ஷாக் ஆகும். ஒரு பையனோட கண்ணு முன்னாடி அவங்க அப்பாவை கொன்னா அந்த தாக்கம் அந்த குழந்தையோட மனசில் எத்தனை நாள் நீடிக்கும்? அந்த ஒரு அதிர்ச்சியை விடுங்க சார், இன்னொரு நாட்டின் மீது அது வன்மமாக மாறாதா?
பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும். ம்.
ஒரு சமுதாயத்தின் மீது அது வன்மமாக மாறாதா? அப்போ அந்த தீவிரவாதிகள் இங்கிருக்கும் மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக இது பண்ணவில்லையா? அந்த தீவிரவாதிகள் கல்மாப்படி உங்கள் ஆடையை அகற்றி, அதாவது அந்த அந்த ஆண்களாக இருந்தால் அவர்கள் ஆடையை அகற்றி அவர்கள் ஆணுறுப்பை ஏன் காட்ட சொன்னார்கள்?
ம். ம்.
இது அவர்களின் குடும்பத்தினர் முன்னாடி செய்ய சொல்வது எந்த விதத்தில் ஒரு நாகரிகமான செயலாக இருக்கும்? அநாகரிகத்தின் உச்சம், வக்கர புத்தியின் உச்சம், கோழைத்தனத்தின் உச்சம். இது எல்லாத்திற்கும் நிதர்சனமான உண்மை பெஹல்காம் அட்டாக், இந்த தாக்குதலானது. அதில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ இந்த தீவிரவாதிகளை, அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் பின்புலமாக இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு தீவிரவாத அமைப்பும், அந்த அமைப்புக்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுத்த பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தான் இராணுவமும், அந்த இராணுவத்தின் கையாளாகாத இராணுவ தளபதியும் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இதுதான் அவர் பிரதமர் சொல்லி இருக்கிறார்.
ஓகே.
இறந்தது இந்திய தாயின் மகன், யாராக இருப்பினும், எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருப்பினும், எந்த மொழி பேசியவராக இருப்பினும், அவர் இந்திய தாயின் மகன்.
ம். எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக?
அவர் அப்பேற்பட்ட இந்திய தாயின் மகனை என் ஆட்சி காலத்தில், என் ஆட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இது நடந்த பின் யார் இதை செய்தார்களோ அவர்களை மண்ணோடு மண்ணாக்கும் வரை நான் விடமாட்டேன் என்று கர்ஜித்துள்ளார். சொன்னதை செய்வார், அது எல்லோருக்கும் தெரியும்.
Okay sir. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த போர் பதற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த போர் குறித்து பிரதமர் அவர்கள் ஏதாவது சொன்னாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கிட்டத்தட்ட அவர் அறிவிச்சிருக்காருல்ல, மண்ணோடு மண்ணாக்குவேன், யார் இதை செய்தார்களோ அந்த தீவிரவாதிகளுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் எல்லோரையும் மண்ணோடு மண்ணாக்குவேன்னு சொல்றது என்ன அறிகுறி?
இல்ல, தீவிரவாதிகளை மண்ணோட மண்ணாக்குறது ஓகே. ஆனா அவங்க கூட இருந்தவங்க அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்க?
பின்புலமாக யார் இருந்தா? பாகிஸ்தான் அரசு, பாகிஸ்தானின் கையாளாகாத இராணுவ தளபதி ஆசிம் முனீர்
ம். இப்ப அவரே அவருடைய குடும்பத்தினரெல்லாம் நாடு கடத்திட்டாரு, வேறு நாடுகளுக்கு போக சொல்லிட்டாரு அப்படி.
கடத்தல ஓடி போயிட்டாங்க.
ம்.
பேடிகளின் நாடு பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் இராணுவம், அதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் திரும்ப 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 சொல்றது என்னடான்னா, நிஜமாவே அவர்களுக்கு ஆண்மை என்று ஒன்று இருந்தால், அவர்கள் ஆண்மகனாக பிறந்திருந்தால், அவர்கள் இராணுவ பயிற்சி எடுத்திருந்தால், அவர்கள் இராணுவத்தில் ஆண்மகன்கள் இருந்தால், துப்பாக்கி தூக்கி அவர்கள் பயிற்சி எடுத்திருந்தால், அவர்கள் சுட வேண்டியதோ இல்லை அவர்கள் வீரத்தை காட்ட வேண்டியதோ இந்திய பாதுகாப்பு படையின் மீது, இந்திய இராணுவத்தின் மீது, அப்பாவி பொதுமக்களின் மீது அல்ல.
சார், இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து திரித்து இந்திய இராணுவத்துக்கு எதிரான கருத்துக்களையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்?
பாகிஸ்தான் எதிரி நாடு, எதிரி நாடுக்கு உள்ளிருந்து பின் அவர்களுக்கு ஒத்து ஊதும் இப்படிப்பட்ட நபர்கள் ஐந்தாம் படையை சேர்ந்தவர்கள்.
ஐந்தாம் படைனா புரியல சார்.
ஐந்தாம் படைனா ஃபிஃப்த் காலமிஸ்ட், துரோகிகள்.
ஓகே.
துரோகிகள் என்று முத்திரை குத்தப்பட்டு இவர்களுக்கு தக்க பதில் என்னவென்றால் சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்கள் குறைந்தபட்சம் தண்டனை வழங்க வேண்டும்.
இல்லை, அஸ்ஸாமில் கூட ஒரு எம்எல்ஏ கைது செய்யப்பட்டிருக்காரு. அஸ்ஸாமில் நடந்துருச்சு.
அஸ்ஸாம்ல கைது செய்யப்பட்டார், மற்ற இடத்துல கைது இங்க தமிழ்நாட்டில் பல பேர் பல போஸ்டர் போட்டுட்டு இருக்காங்களே.
அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இதுக்கு ஒரே பதில், தேசியத்தின் கண்ணோட்டத்திலிருந்து தமிழ்நாடு விலகி செல்கிறதோ என்ற ஒரு அச்சம். தமிழ்நாடு இன்னும் இந்தியாவின் ஒரு அங்கம்தான் என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருந்தால் நல்லது. அது உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, இங்கே வாழும் பல கோடி தமிழர்களுக்கு உண்டு. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனினும் அந்நியர் புகழென்ன நீதின்னு சொல்லிட்டு சொன்ன பாரதி பிறந்த மண் இது. ஜின்னாவோட சேர்ந்து பிரிவினை பேசின மண் இது இல்லை. பிரிவினை பேசினவர்களை புறந்தள்ளிய மண் இது.
ம் ம்
ஆனால் இன்று சில பிரிவினைவாத சக்திகளுடன், பிரிவினைவாத ஆட்களுடன் கைகோர்த்து அந்த அரசியலை சிலர் கையில் எடுத்துள்ளார்கள். இங்கிருக்கும் சில காங்கிரஸ் கட்சியினர், மற்ற கட்சியினர், அவர்கள் நிஜமாகவே தேசியத்தை மதித்தால் அவர்கள் நாளை பாராளுமன்றத்தில் நாளை போய் அங்கே உட்கார்ந்து பேச வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இது போன்ற கருத்துக்களை மொத்த இந்தியாவே கொந்தளித்துள்ள நிலையில் இது போன்ற அபத்தமான பொய்யான பரப்புரையை அடக்கவில்லை என்றால் தமிழகத்தில் இருக்கும் மக்களை இந்தியா புறக்கணிக்கும்.
ஓகே
இது நமக்கு களங்கம் கற்பிக்கும் செயலாக மாறும். தமிழ்நாட்டுக்கு இது அசிங்கம்.
சார், நீங்கள் பொதுவாக அரசியல் பேச மாட்டீங்க, அதனால் நான் அந்த அரசியல்வாதியினுடைய பெயரை குறிப்பிடாமல் சொல்கிறேன். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று, பெஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் பதவி விலகணும் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது பொதுவான கருத்தாக தான் இருக்குது. மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு. amit shah அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகணுமா?
2008 இதே மாண்புமிகு எம்பி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியோடு தான் இணைந்திருந்தார். அன்று சிவராஜ் பட்டேலை பதவி விலக சொன்னாரா? 2 நாளைக்கு முன்னாடி இங்கே 5 பேர் கள்ளச்சாராயம் குடித்து பலியாகியுள்ளனர். எனக்கு தெரிந்து இந்த நடப்பாண்டு எனக்கு தெரிஞ்சு கணிசம் ஒரு 70 பேர் உயிர் கள்ளச்சாராயத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் போயிருக்கு. இங்கிருக்கும் அரசில் இருக்கும் மந்திரி, சீஃப் மினிஸ்டர் கூட சொல்ல, கலால் மந்திரி, எக்ஸைஸ் மினிஸ்டர், அவரும் ஊழல் குற்றவாளி என்று நினைக்கிறேன். இன்னும் சார்ஜஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார். அவரை பதவி விலக சொல்லியிருக்காரா? அது எப்படி? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அது இது எனக்கு அவங்க அந்த அந்த ஒரு வடிவேலு டைலாக் இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு. திருமாவளவன் பலகாலம் அவர் கொள்கை பிடிப்பிற்கு அரசியல் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நம்பியுள்ளனர். நான் நம்புகிறேன், நம்பாமல் போகிறேன், அப்பாற்பட்ட விஷயம். நான் அரசியலுக்குள்ளே போக விரும்பாட்டியும் இது மாதிரி தேசிய பாதுகாப்பு விஷயங்களில், தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் பேசும்போது என்ன பேசுகிறோம்? அர்த்தமுள்ளதுதான் பேசுகிறோமா? 2,50,000 இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்த போது இந்த மாண்புமிகு இன்றைய சிதம்பரம் எம்பியா, சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் என்ன செய்தார்?
சிதம்பரம் நாடாளுமன்றம்.
ராஜபக்சேவுடன் பின் சென்று கை குலுக்கினார். அன்று 138 இந்தியர்களையும் மற்றவர்கள் வெளிநாட்டவர்களையும் பலிவாங்கிய பாகிஸ்தான் தீவிரவாதிகளை எதிர்த்து அன்று ராஜினாமா செய்யாத ஒரு அரசுக்கு இவர் பின்புலமாக இல்லையா? அன்னைக்கு சிவராஜ் பட்டேலை வந்து நீங்கள் ரிசைன் பண்ணுங்கன்னு சொன்னாரா? இல்லை ஹிந்து மதத்தை சேர்ந்தவரை இந்து தீவிரவாதம் என்று ஒரு போலியான ஒரு முத்திரை குத்திய இன்று ராஜ்யசபா எம்பியாக இருக்கும் திரு ப. சிதம்பரம், அன்றைய உள்துறை அமைச்சர், அல்லது சஃப்ரான் டெரர், காவி தீவிரவாதம் என்று முத்திரை குத்திய சுஷில்குமார் ஷிண்டேவை எதிர்த்து இவர் ஏதாவது பேசினாரா?
ம் ம்.
இரட்டை வேடம் போடுபவர்களை மக்கள் தேர்தலில் விரட்டி அடிப்பார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர் பேச வேண்டும். பேசாவிட்டால் அதன் விளைவு அவரே சந்திப்பார். அவர் வந்து ராஜினாமா கேட்பது கேட்காமல் இருப்பது அரசியல் கட்சி தன்னோட நிலைப்பாடு. ஆனால் அவர்கள் எடுக்கும் நிலைப்பாடில் கொஞ்சமாவது ஒரு நேர்மை இருக்க வேண்டும். அந்த நேர்மை தவறினால் அவர்கள் கொள்கையும் அவர்களின் செய்கையும் அவர்களின் எண்ணமும் என்னவென்று மக்களுக்கு புரிந்துவிடும்.
ஓகே
ஸோ இதற்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து rahul gandhi அவர்கள் இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டவங்கள மருத்துவமனையில் போய் பார்த்துருக்காரு. ஆனால் இதே நேரத்தில் பிரதமர் modi அவர்கள் பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் விமர்சனம் பண்ணுறாங்க.
தேர்தல் எப்போ வரப்போகுது?
இன்னும் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே இருக்குது சார்.
அக்டோபரில் வரப்போகுது.
ம்.
அவர் இப்போ போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சில நேரத்தில் சில விஷயங்கள் நடக்கும்போது இந்தியா முழுவதும் பிரதமர் அவர் எடுக்க போகும் நடவடிக்கையை திட்டவட்டமாக மக்களிடம் கொண்டு சேர்க்குவது, அந்த மக்களின் மனநிலையை அதற்கு தகுந்தாற்போல் சரி செய்வது, அது அவரோட கடமை.
இது பிரச்சாரம் இல்லை, மக்கள்கிட்ட போய் சொல்றாருன்னு சொல்றீங்க.
இயல்பு நிலையை மக்களிடம் எடுத்துட்டு வர்றது ஒரு கடமை. ரெண்டாவது, இதுக்கு மதசாயம் பூசிக்கொண்டு இருப்பது காங்கிரஸ். இதுக்கு தீவிரவாதம் வந்து மதம் சார்ந்தது இல்லை, மதம் சார்ந்தது இல்லைன்னு சொல்றது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியானது முடிந்தால், தெம்பிருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் பாகிஸ்தானை பற்றி ஏன் இது வரைக்கும் கண்டிக்கல?
இல்லை, அனைத்து கட்சி மீட்டிங்கில் அவங்க கூட பேசியிருக்காங்க.
பாகிஸ்தானை பற்றி rahul gandhi இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது கொடுத்துருக்காரா? கேமரா சார் கொடுத்துருக்காரா?
இல்லை சார், அஃபிஷியலாக உறுதி இதுவரை கொடுக்கல சார்.
கொடுத்துருக்காரா இல்லையா? அஃபிஷியலாக கொடுக்கலன்னா கூட இந்தியா வந்து தண்ணி யாருக்கு போகிற தண்ணியை நிற்பாட்டி இருக்கு?
பாகிஸ்தானுக்கு தான்
அதாவது எல்லா கட்சி கூட்டத்திலையும் யார் பண்ணான்னு சொல்லிட்டு ஐபியோட தலைவர் வந்து அங்கே வந்து பிரீஃப் பண்ணியிருக்காரா இல்லையா? மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் இவர் தானே. இவர் கண்டனத்தை இது வரைக்கும் தெரிவிச்சிருக்காரா பாகிஸ்தானுக்கு?
சார். இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா பஹல்காம் டெரர் அட்டாக் அப்படின்னு தான் இருக்குது. பஹல்காம் பாகிஸ்தான் ஆர்மி அட்டாக்னோ இல்லை பாகிஸ்தான் அட்டாக்னோ இல்லை. ஸோ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்கட்சிகள்லாம் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் அவர் அந்த பெயரை முன்னெடுக்காமல் இருந்திருக்கலாம்ல சார்.
சரி, ரைட். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பஹல்காமில் பண்ண ஏக்கத்தின் பேர் லஷ்கர் ஏ தொய்பாவை சேர்ந்த ஏக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? லஷ்கர் ஏ தொய்பா ஏக்கம் எந்த நாட்டிலிருந்து வேலை செய்கிறது?
பாகிஸ்தான்.
பாகிஸ்தான்ல இருந்து தானே செயல்படுது. அதுக்கப்புறம் அங்கே அனைத்து கட்சி கூட்டத்தில் ஐபி மத்திய உளவுத்துறை அதிகாரி அதோட சீஃப் வந்து பிரீஃப் பண்ணியிருக்கார். அதாவது அவர் வந்து எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அவர் சொல்லியிருக்கார், இந்த தாக்குதலானது எப்படி செய்யப்பட்டது, யார் இதுக்கு பின்புலமாக இருந்தாங்க, யாரோட சப்போர்ட்டில் நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ யார் பேர் எடுத்தாங்க? பாகிஸ்தான் பேர் வந்ததா இல்லையா? சரி, அதுக்கப்புறம் இந்திய அரசானது சிந்து நதி சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து அதை ரத்து செய்து, இல்லை தற்காலிகம் அதை தள்ளி வைத்து தண்ணியை நிறுத்துறோன்னு எந்த நாட்டுக்கு சொல்லிச்சு?
பாகிஸ்தானுக்கு தான் சார் சொல்லியிருக்கு.
பாகிஸ்தானுக்கு தான் சொல்லிச்சு. கரெக்டா? பாகிஸ்தான் அவர்கள் எந்த அக்ரிமெண்ட், அதாவது சிம்லா அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியே போறேன்ட்டு யார் சொன்னது?
பாகிஸ்தான் தான் சொல்லியிருக்கு.
காஷ்மீரில் நடக்கும் எல்லா தீவிரவாத தாக்குதல்களுக்கும் செச்சனியாவிலிருந்து வந்த தீவிரவாதி குழுக்கள் காரணமா, அமெரிக்காவில் இருந்து வந்த தீவிரவாதி குழுக்கள் காரணமா, இல்லை சைனாவிலிருந்து வந்த தீவிரவாத குழுக்கள் காரணமா, இல்லை பாகிஸ்தானிலிருந்து வந்த தீவிரவாதி குழுக்கள் காரணமா?
பாகிஸ்தான் நாட்டு தீவிரவாதி.
இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதானே.
ஆமாம்.
இது காங்கிரஸ் அரசிலும் அரசு இருந்த போதும் நடந்து கொண்டிருந்த பிரச்சனை தானே.
ஏன் rahul gandhi இன்று வரை பாகிஸ்தான் தீவிரவாதத்தை பற்றி வாய் திறந்து பேச மாட்டேன் என்று சொல்கிறார்? இதற்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா?
விரைவில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இதை கடந்து போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தான் அவங்களோட கொள்கையாக இருக்கும் நம்ம நினச்சிக்கலாம் சார்.
அதுதான் அவங்க கொள்கையாக இருக்குது. அதனால தான் இந்து தீவிரவாதம்னு ஒன்று கட்டி அமைச்சாங்க அவங்க.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த், நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.